ஒரு இடத்துல ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் ஓட்டை பிரிக்கிற தகுதி அந்த வல்லமை எங்கள்கிட்ட இருக்குது. அவருடைய ராஜபுத்திர சமுதாயத்துக்கு தனி வாரியம் ஒன்று கேட்டிருக்கோம். அந்த எங்களுடைய தேசிய சமூக நீதி கட்சி சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுள்ள மாவட்ட நிர்வாகிகளை இந்த தேர்தலுக்காக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தேர்தல் பரப்புரை எப்படி பண்ணுவது, இந்த தேர்தலை எப்படி நம்ம எதிர்கொள்வது அப்படின்ற ஒரு ஆலோசனை கூட்டமாக நடத்தி வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாவட்டம் இது வரைக்கும் கூட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு. மீதி பதினஞ்சு மாவட்டம் வந்து ஒரு பத்து பதினாலில் முடிக்க தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு சமுதாய இயக்கமாக தொடங்கி நாலைந்து ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக ஜாதி பெயர் மாற்றம், அதே போல் தொழில் செய்பவர்களுக்கான அடிப்படை வசதிகள் போன்ற அனைத்து கோரிக்கைகளோடு அரசை எதிர்கொண்டோம். இது வரைக்கும் எதுவும் நடைபெற்று அது சரியாக முடிவடைறதா இல்லை. இப்போ நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமாக போகும்போது எங்களுடைய சமுதாயம் மட்டும் கிடையாது, பல்வேறு தொழில் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயங்களும் ஒடுக்கப்படுகின்ற மறுக்கப்படுகின்ற அநீதி விளைக்கக்கூடிய அனைத்து சமுதாயங்களும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கித்தாங்க, அதன் பிரகாரம் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வைத்த அடிப்படையில் எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டு அனைத்து மாவட்டங்களும் அனைத்து சமுதாயங்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளோடு நாங்கள் போராடி வருகிறோம். அது முதற்கட்டமாக இந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் பரப்புரைக்காக கிளம்பியிருக்கோம்.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குங்களா?
ஆமாம், தொழில் செய்யக்கூடிய சமுதாயங்களுக்கு ஒரு எளிமையான வகையில் தொழில் செய்யக்கூடிய அந்த உபகரணங்கள் கிடைக்கிறது கிடையாது, எளிய முறையில் கடன் கிடைக்கிறது கிடையாது, அவங்களுக்கு அடிப்படையான வீடு வசதிகள் போன்றவை கிடையாது, ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய எஸ்சி சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒரு பாதுகாப்புக்காக பிசிஆர் ஆக்ட்னு ஒரு இது இருக்குது. ஆனால் எம்பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த சமுதாயங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. தொடர்ந்து கிராமங்களில் குடி ஊழியம் கட்டாயப்படுத்தி அங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க, வன்முறை ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அரசுக்கு வலியுறுத்திட்டு வரோம். அது மட்டும் கிடையாது, எங்களுடைய ராஜகுலத்த சமுதாயத்துக்கு தனி வாரியம் ஒன்று கேட்டிருக்கோம். அந்த வாரியத்தை தனியாக அமைத்து கொடுக்க சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம் அரசுக்கு. அதேமாதிரி தனி ஆணையம் கேட்குறோம். இதே போல் இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்கு தொடர்ச்சியாக அது வந்து சுழற்சி முறையிலாவது தனி தொகுதின்னு சொல்லி நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் அரசுக்கும் வலியுறுத்திட்டு வரோம்.
தேர்தலில் ஏதாவது வேட்பாளர்
ஆமாம், நாங்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வைத்தது மட்டும் கிடையாது. கட்சி ஆரம்பித்தோன்னா ஒரு பதினஞ்சு நாளில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு ஒரு கணிசமான வாக்கு வங்கி பெற்றோம். அதில் எங்களுடைய சமுதாயம் மட்டும் கிடையாது, பொதுவான கோரிக்கை வைத்து நாங்கள் களத்தில் இருந்ததுனால பல்வேறு மக்கள் எங்களுக்காக வாக்களித்தாங்க. அதில் கணிசமான வாக்கு பெற்றோம். அதே போல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அதே போல் தேர்தலை சந்தித்து அதுலேயும் ஒரு கணிசமான வாக்கு வங்கி பெற்றோம். இது அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு எந்த அரசியல் கட்சி முன்னெடுக்குதோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு தரதாக இருக்கிறோம் நிலைப்பாடு. இல்லைன்னு சொன்னால் எதிர்த்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனித்து நின்று போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
தவெகவில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி கூட்டணி யார் வேணாலும் சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. தவெகவில் சேர்ற ஐடியா ஏதாவது இருக்கா?
அதான் நாலு முறை போட்டி இருக்குது. இன்னும் பல்வேறு கட்சிகள் தனித்து போட்டியிட்டாலும் எங்களுக்கு அடிப்படை கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய கட்சி அரசியலை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய எந்த அரசியல் கட்சி முன்னெடுக்குதோ அவங்களுக்கு ஆதரவு தரதா இருக்கிறோம். எங்கள் நிலைப்பாடு என்னென்னா, ஒரு தொகுதியில் வேட்பாளர் நிப்பாட்டி நாங்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவோம் அப்படிங்கிறது நாங்கள் வந்து சொல்லலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் ஓட்டை பிரிக்கிற தகுதி அந்த வல்லமை எங்கள்கிட்ட இருக்குது. அது பிரகாரம் நாங்கள் வந்து அந்த துணிச்சலோடு நின்று இந்த ஆட்சியை எப்படி அப்புறப்படுத்தணும், இல்லை வேறு ஆட்சி கொண்டு வரணும் முடிவெடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறோங்கிறத நிலைப்பாடை காட்டுவதுக்கு.
ஜாதி பெயர் மாற்றத்துக்காக போராடிட்டு இருந்தீங்க. இப்ப இருக்கிற ஜாதி பெயர்ல வந்து என்ன சங்கடம் இருக்கு, அதை ஏன் மாற்ற?
இல்லை, இப்போ தொழில் சார்ந்த எங்கள் சமுதாயம் மட்டும் இல்லை, பல்வேறு சமுதாயங்கள் தொழில் சார்ந்த சமுதாயங்களாக இருக்குது. தொழில் சார்ந்த சமுதாயங்கள்லாம் அங்கே கிராமங்களில் தொழில் பேரை சொல்லி அழைக்கிறாங்க. அப்போ அது வந்து அது பேசும் பொருளாகவும் கிராமத்தில் வழக்காடு மொழியாகவும் ஆயிடுது. அதனால நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த சமுதாயத்துடைய பெயர்களை வேறு பெயர் வந்து மாற்றி அமைங்கன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ சமுதாயம் மாற்றிருக்கிறாங்க, நாடார் சமுதாயம் மாற்றிருக்கிறாங்க, தேவேந்திர குல சமுதாயம் மாற்றிருக்கிறாங்க. அதுபோல் எங்களுடைய பெயர் மாற்றத்தை நாங்கள் கேட்குறோம்.
சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு, சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு சதவீதம்.
ஆமாம், கல்வி வேலை வாய்ப்புக்கு ஒரு ஐந்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி நாங்கள் முன்னிறுத்திட்டு வரோம். எங்களை போன்று அனைத்து தொழிலாளர் ச சமுதாயத்துக்கும் வேணும்னு கேட்குறோம். இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சீர்மரபினர்னு சொல்லி ஒரு இயக்கம் இருக்குது. அந்த சமுதாயத்தை ஒருங்கிணைச்சிட்டு வராங்க. ஆனால் காலம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பயன்பாடும் இல்லை. அதனால நாங்கள் வந்து தொடர்ச்சியாக எல்லா சமுதாயத்துக்கும் வேணுங்கிற குறிக்கோளோட தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கேட்குறோம்.